மேற்கு மாவட்டத்திற்குட்பட்ட தொப்பம்பட்டி மேற்கு ஒன்றிய பகுதிகளில் புஷ்பத்தூர் ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் தமிழர்களுடைய வீர விளையாட்டாகவும் பெருமையோடு செயல்படுத்தக்கூடிய ஒரு போட்டியாகவும் நடைபெறக்கூடிய ஒரு ரேக்லா போட்டியினுடைய நிகழ்ச்சி மிகவும் சீரோடும் சிறப்போடும் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நமது மேற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சுப்பிரமணியன் அவருடைய தலைமையில் புஷ்பத்தூர் ஊராட்சியிலே இரட்டை குழல் துப்பாக்கிகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர் மகுடீஸ்வரன் அவர்களும் நமது ஒன்றிய துணை செயலாளர் மாப்பிள்ளை நாகராஜ் மணி என்கிற நாகராஜ் அவர்களும் அவரோடு இணைந்து மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ரேக்லா போட்டியில் கலந்து கொண்டு இறுதியாக இந்த வெற்றி பெற்றவர்களுக்கெல்லாம் பரிசுகளை வழங்கிய வழங்கவும் உரையாற்றவும் வருகை புரிந்திருக்கக்கூடிய நமது மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளரும் தமிழ்நாடு அரசினுடைய உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறையுடைய அமைச்சர் மண்டல பொறுப்பாளரும் ஆகிய மரியாதைக்குரிய அண்ணன் ஹரா சக்கரபாணி உள்ளிட்ட அனைத்து கழகத்துடைய நிர்வாகிகளும் நமது படத்துக்குளம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய மாமா ஜெயராமகிருஷ்ணன் உள்ளிட்ட என்னோடு வருகை புரிந்திருக்கக்கூடியவர்களும் இங்கே மேடையில் இருக்கக்கூடிய கழக முன்னோடிகளுக்கும் நமது அமைச்சர் அவர்களுக்கு தளபதியாக விளங்கக்கூடிய மாவட்ட துணை செயலாளர் அன்பு மாமா ராஜாமணி அவர்கள் உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் வணக்கத்தை அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.